என்னைய விடுங்களேன்.
விடவா? என் பொண்டாட்டி நான் பிடிச்சிருக்கேன், ஏன் விடணும்?
நான் தான் எதுவும் வேணும்னு இல்லை.
ம் கிஸ் எல்லாம் அக்கு ரொமான்ஸ் இருக்கலாம். நீங்கள் அப்போ ஹக் பண்ணுறேன் அதெல்லாம் இல்லைல்ல.
அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
சர்க்கா?
ம் ஆமாம்.
சரி, நான் போ போக்கிடுறேன். எப்படி இருக்கும் என் பொண்டாட்டிக்கு?
ஒன்றும் இல்லை.
இன்னொரு டைம் நான் கிஸ் பண்ணா எப்படி இருக்குமா?
என்னன்னா
என்னாச்சு?
என்ன நம்மளுக்குள்ள இப்போதைக்கு எதுவும் வேணாமே. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன்.
ம் சரி, போயிட்டு வா. நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
எனக்கு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் எனக்கு என்ன பயம்னா, பூமிக்கு வந்ததும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னால் தாங்க முடியாது. எனக்கு மனசில் நான் ஒருத்தவங்க மேலே ரொம்ப உயிரையும் பாசத்தையும் வச்சுட்டேன்னா அவங்க என்னைய ஏமாற்றிட்டாங்கனாலும் இல்லை என்னை விட்டுட்டு போயிட்டாங்கனாலும் தாங்கிக்கவே முடியாது. ஸோ செத்துற அளவுக்கு செத்துற நிலைமைக்கு போயிடுவேன். அந்த அளவுக்கு நான் அவங்க மேலே பாசம் வச்சுருக்கேன். பட் ஆனால் பூமிக்கா வந்து என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா, ஏன்னா நீங்கள் பையன், உங்களை நீங்கள் ஆம்பளை, நீங்கள் பையன், உங்களை யார் வேணாலும் லவ் பண்ணலாம். நான் பொண்ணு, எதுக்கு முன்னுக்கு கல்யாணம் ஆனது. இந்த சமுதாயம் கல்யாணம் ஆன பொண்ணுங்களை திரும்பியும் பார்க்காது. அப்படி வாழ்க்கையை தொடச்சிட்டு வந்துட்டா கூட எல்லாருமே அவங்க டீமோட்டிவேஷன் தான் பண்ணுவாங்க, சூசைட் பண்ணுற மாதிரி. நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என் வாழ்க்கையை நான் தொலைச்சிடுவேன். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தை காலம் ஃபுல்லாக சுமந்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கையும் வர மாட்டேங்குது. நீங்கள் ஈஸியாக மறந்துட்டேன்றீங்க. பட் ஆனால் லவ் பண்ணுறவங்க எப்படி இருந்தாலும் கடைசியில் சேர்ந்துருவாங்க. உங்கள் லவ் உண்மையானது, ட்ரூத் லவ். அதனால எனக்கு உங்கள் கூட இருக்க பிடிக்கல. ஆனால் எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ லவ் தெரியுமா? பார்த்ததுமே உங்களை நான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஆனால் உங்களுக்கு இதுக்கு முன்னுக்கு லவ் இருக்குன்னு தெரிஞ்சதும் என் வாழ்க்கையே திருப்பி போச்சு. அவங்க மேலே அவ்வளோ அன்பாக தான் இருக்குது. நீங்கள் கிஸ் பண்ண வரும்போது கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பூமி வந்துட்டாங்கன்னா எதாச்சும் நடந்துருச்சுன்னா நமக்குள்ள, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் நான் தான் லைஃப்பில் பெரிய இதெல்லாம் அனுபவிக்க போகிறேன். அதான் அதனால் எனக்கு உங்கள் மேலே அவ்வளோ love, I love you. But ஆனால் எனக்கு இப்போதைக்கு வேணாம், நீங்கள் வேணாம், உங்கள் பூமி கூட சேர்ந்துக்கோங்க. நான் இதை நான் உங்ககிட்ட சொல்லலாம், ஆனால் நீங்கள் இதை நம்ப மாட்டீங்க. என்ன இவ எப்படி பேசுகிறா அப்படின்னு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. திரும்ப என்னைய மோட் ஏதாச்சும் பண்ணிடுவீங்க. அதான் நான் இப்போதைக்கு இப்படி சொல்லி வச்சுருக்கேன். பூமி வந்தால் உங்கள் கூட சேர்த்து வச்சுட்டு நான் போயிடுவேன். இதுக்கு நான் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது. இனிமேல் நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். It's sorry, I love you.
இது லீவு வேணுமா? என்ன ஆவுனா லீவு வேணாம் வேணாம் வேணும்னு வந்துடுவீங்களா?
இல்லை சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதான் இப்போதைக்கு ஆஃப் டே எடுக்கலாம்னு நினச்சேன்.
இல்லை செய்ய வலிக்குதுன்னா வேலைக்கு வரக்கூடாது, புரிஞ்சா? இல்லைன்னா மூடிக்கிட்டு வீட்டில் இருக்கணும். வேலைக்கு வந்துட்டு பேரில் என்ன? ஓ ஓ இந்த ஆஃபீஸோட எம்டி தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணாலும் போனாலும் நிறுத்தி நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கு வேற ஆஃபீஸை பாருங்க. வந்து வேலை செய்ய தெரியாம உயிரை வாங்குறது சிச்சி.
என்ன எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குன்னு தானே லீவ் கேட்டேன். அதுக்கு ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு? அப்போ லீவ் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பேசினாரு, இப்போ என்னதுன்னா இப்படி பேசுகிறாரு. ஏன் எனக்கு என்ன நான் இப்படி துரோகம் பண்ணிட்டேன்? ஏதோ ஒரு சொத்து கேட்ட மாதிரி பண்ணுறாரு. நான் லீவ் தானே கேட்டேன், நான் ஆஃப் தான் ஆஃப் டே தான். எனக்கு ஒரு மாதிரி தலை வலிக்குது, அதானே. ஏன்
பொண்டாட்டி என்ன கோவமா இருக்கேன்?
பார்த்தா எப்படி இருக்கா? நான் கோமா தான் இருக்கேன். ஏன் இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? இப்போ என்ன சொல்ல போகிறீங்க?
I'm so sorry, நான் ஒரு டென்ஷனில் அப்படி பேசிட்டேன். இனிமேல் நான் உங்ககிட்ட இப்படி பேச மாட்டேன்.
எப்படி இப்படி பேச மாட்டீங்க? ஆஃபீஸ் எம்டி தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், என்ன வேணால் பண்ணணும். ஏன் ஏன் பேசுறதுக்கு முன்னுக்கே மனசு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும்னு உங்களுக்கு புரியாது இருக்கும். ஆ
தயவு செஞ்சு மன்னிச்சிடு.
உங்களுக்கு மன்னிப்பு இல்லை, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
மன்னிக்க பாரு என்னையா.
விடுங்க என்னைய,
இப்போ விடல மட்டும் என் பொண்டாட்டி என்ன பண்ண போறாங்களோ?
பேசாதீங்க, நான் உங்கள் மேலே கோபத்தில் இருக்கேன்.
கோவத்தை போக்குறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.